வணக்கம். பைரவரை பத்தி இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கின்றோம். பைரவர் பஞ்சகிரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் இருக்கிறது. பைரவருக்கு உண்டான வழிபாட்டுக்கு உண்டான விளக்கு இருக்கிறது. இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னால யார் இந்த பைரவர் அப்படின்றத பார்ப்போம். காசிக்கு போனோம்னா அன்னபூர்ணி பைரவர் எல்லாத்தையும் தரிசனம் பண்ணாதான் காசியுடைய வழிபாடு முழுமையான வழிபாடாக இருக்கும் அப்படின்றது ஆன்றோர்கள் சொன்ன வாக்கு. இந்த பிரபஞ்சம் அழிந்தாலும், இந்த உலகமே அழிந்து போனாலும் கூட சீர்காழியும் காசியும் அழியாது. அங்கே இருந்துதான் மனிதனுடைய புதிய பிரஜாபத்தியம் தோன்றும் அப்படின்றது நமக்கு முன்னோர்கள் சித்தர்கள்லாம் சொன்ன விஷயம். அப்படின்னா ஆங்கிலத்துல சொல்றோம் இல்லையா, நம்மளுடைய டிஎன்ஏ அப்படின்னா நம்மளுடைய ஆன்மாக்களை எல்லாம் பாதுகாக்கக்கூடிய ஒரு தெய்வம் தான் காலபைரவர். ரொம்ப சக்தி வாய்ந்தவர். சிவனுடைய அம்சமாக காசியில திகழக்கூடியவர் தான் இந்த பைரவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இந்த பைரவர் எப்பொழுது நம்ம கூப்பிட்டு அவரை வழிபாடு செய்தாலும் நம்ம கேட்கக்கூடியதை அளித்து வரனாக தரக்கூடியவர், வரமாக தரக்கூடியவர் பைரவர். பைரவருக்கு மகா சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. பல்வேறு வகையான பைரவர் இருந்தாலும் கூட நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய இன்னல்கள், தடங்கல்கள், சங்கடங்கள் எல்லாத்தையும் நீக்கக்கூடியவர் இந்த பைரவர். அப்படின்னா சங்கடங்களை நீக்கி நல்லருள் தரக்கூடிய ஒரு தெய்வம் தான் இந்த பைரவர். 24/7 சொல்லுவாங்க. 24 மணி நேரமும் நம்மளுக்கு இந்த துன்பங்கள் ஏற்படக்கூடிய வேலையில அவரை கூப்பிட்டு நம்ம வழிபாடு பண்ணலாம். அவருடைய வழிபாடு ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு தான். ஒரு வெண்கல விளக்குல இந்த 27 மிளகு, கருப்பு மிளகை வந்து நம்ம உடைத்து சிவப்பு துணியில கட்டி அந்த பைரவருக்கு உண்டான அக்ஷரம் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மேலே வைத்து அந்த விளக்கை நம்ம ஏற்றி அந்த பைரவர் பஞ்சகிரதம் என்று சொல்லக்கூடிய எண்ணெயை ஊற்றி ஏற்றி வழிபாடு செய்யலாம். ரொம்ப பிரம்மாண்டமான பலன்களை தரக்கூடியவர் பைரவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவருக்கு மகா சக்தி இருக்கிறது. முன்னெல்லாம் கோயில்களில் வந்து யாரும் திருடர்கள் திருடாம இருக்கிறது, கோயிலை பூட்டிட்டு சாவியை கொண்டு பைரவருடைய பாதத்துல வைப்பாங்க. என்ன காரணம்னா, பைரவர்கிட்ட இருக்கக்கூடிய சாவியை கள்வர்கள், திருடர்கள் வந்து எடுக்கிறதுக்கே பயப்படுவாங்களாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் ரொம்ப சக்தி வாய்ந்தவர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால உங்களுக்கு வாழ்க்கையில என்ன கஷ்டங்கள் துன்பங்கள் ஏற்பட்டாலும் சரி, பைரவர் வழிபாடு மிக சிறந்த பலனை கொடுக்கும். நன்றி.